அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசனியர்களுக்கு அமோக நன்மைகளுடன் லக் அடிக்க போகிற ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமைய இருக்குதுங்க அந்த வகையில நிகழ இருக்கும் மாசி மாதம் விருச்சகராசனியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு அது மட்டுமில்லாம கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போக அந்த வகையில இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சகராசினியர்களான உங்களுக்கு மாற்றங்களையும் சவால்களையும் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரக்கூடிய ஒரு விசேஷமான மாதமாக அமைகிறது அந்த வகையில விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் முடிவுக்கு வருங்க சில புதிய தொடக்கங்கள் உருவாக இருக்கு அவற்றை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க கடைசியில் சொல்லப்படும் முக்கிய பரிகாரங்களை தவறாமல் செய்யுங்கள் அப்படி செய்வதன் மூலமாக பல முன்னேற்றங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அந்த வகையில் நிகழ இருக்கும் இந்த மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது அன்பர்களான உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாசி மாதத்தில் பலம் பெற்று அதிகரிக்க இருக்குதுங்க அதனால் உங்களுக்கு மனதைரியம் கூடும் ஆனால் கோபம் அவசரம் கூட அதிகரிக்குங்க இந்த மாசி மாதம் முழுவதுமே விருச்சகராசினியர்களான உங்களுக்கு நிதானம் பொறுமை இந்த இரண்டு இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க இந்த மாதத்தில் நீங்கள் தடாலடியாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம் பொறுமையாக நிதானமாக ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயல்படும்போது எதிர்பாராத வெற்றிகள் நிச்சயம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுங்க அதேபோல தொழில் மற்றும் வேலை சம்பந்தமாக இருப்பவர்கள் இருக்கக்கூடிய ராசி நண்பர்கள் இந்த மாசி மாதம் உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் கலவையான பலன்கள் கிடைக்கும் ஒரு நிமிடம் நல்ல சாதகமான பலன்கள் தென்பட்டாலும் மறுநிமிடம் ஏதோ சோர்ந்து போவது தெரியுங்க ஆனால் இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் எந்த ஒரு மன ஏற்படாமல் பொறுமையாக ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து நீங்கள் முடிவு போது நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது அதேபோல் உத்தியோகத்தில் இருக்கும் விர்ச்சகராசிரியர்கள் வேலை பலு சற்று அதிகரிக்குங்க அதே போல மேல் அதிகாரிகளும் உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க ஆனால் தேவையில்லாத விவாதங்களை நீங்கள் இந்த மாதத்தில் தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க அவர்கள் சொன்ன வேலையை முடிந்தால் செய்யுங்கள் இல்லை என்றால் செய்கிறேன் என்று நிராகரித்து விடுங்கள் அவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது அதேபோல போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் புதிய வேலை தேடுபவர்கள் இந்த மாதத்தில் இரண்டாவது பாதி நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்குதுங்க நேர்முக சாதகமாக முடியும் என்பதில் சந்தேகம் இல்லை குறிப்பா அரசாங்க உத்தியோகத்திற்கு தேர்வு எழுதிவிட்டு முடிவுக்காக காத்திருக்கும் விர்ஜகராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு அதே ஊதியத்திற்காக போராடி கொண்டிருப்பவர்களுக்கும் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி ஊதிய உயர்வு பதவி உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க சக ஊழியர்களுடன் பழகும்போது நீங்கள் உங்களுடைய சொந்த விஷயங்களை வேண்டாங்க அதே போல மற்றவர்கள் அவர்களுடைய சொந்த விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் நீங்கள் உண்டு உண்டு உங்களுடைய வேலை என்று மாதம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு மாதமாக அமைய இருக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி ஊதிய உயர்வு பதவி உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் சக ஊழியர்களுடன் பழகும் நீங்கள் உங்களுடைய சொந்த விஷயங்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக அமைகிறது அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த மாசி மாதத்தில் தொழில் செய்யும் நண்பர்களுக்கு போட்டிகள் புதிய முதலீடுகள்ல அவசரம் வேண்டாம் முன் அனுபவம் உள்ளவர்கள் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு இந்த முதலீடு சம்பந்தமான காரியங்களை மேற்கொள்வது நல்லது பழைய வாடிக்கையாளர்கள் மூலம் லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க அது மட்டும் நண்பர்கள் பெயரில் முதலீடு வாய்மொழி ஒப்பந்தம் இந்த இரண்டையும் தவிர்த்துக்கொள்வது கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரக நிலைகள் மீண்டும் அறிவுறுத்துங்க அதே போல் பணம் மற்றும் பொருளாதார விஷயங்களை பொறுத்தவரைக்கும் மாதம் முழுவதுமே வரவும் செலவும் சமமாக இருக்குங்க வருமானத்தை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத வருமானம் தொடருங்க கூடுதல் வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டாலே வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு வருமானம் வருகிறது என்று தேவையில்லாத அனாவசிய வீண் விரைய செலவுகளை தவிர்த்து அவசிய செலவுகளை மற்றும் மேற்கொள்வது மிக மிக அவசியங்க செலவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப செலவுகள் வாகனம் மருத்துவம் திடீர் செலவுகள் ஏற்படும் விருச்சகராசனியர்கள் கூடுமான வரைக்கும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது பொறுமையாக பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போட ாங்க அப்படி நீங்கள் தள்ளி போடும் போது தேவையில்லாத வரைய மருத்துவ செலவுகள் மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது அதே போல இத்தருணங்களை பொறுத்தவரைக்கும் திடீர் செலவுகள் ஏற்படும் கையில் பணம் கையில் வந்தவுடன் உடனே செலவு செய்யும் பழக்கம் இந்த மாதம் பாதிப்பை தரும் என்பதால் ஆரம்பத்திலிருந்தே கூடுமான வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது இந்த மாதத்தில் விற்சகராசிரியர்களான உங்களுக்கு சேமிப்பு என்பது மிக மிக அவசியங்க அது மட்டும் இல்லாம கடன் கொடுப்பதையும் தவிர்த்துக்கோங்க கடன் வாங்குவதையும் தவிர்த்து கொள்வது நல்லது குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் உறவுகள்ல பொறுமை ரொம்ப முக்கியங்க குடும்பம் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க அது மட்டும் இல்லாம பெற்றோர்களுடைய உடல் நலத்திலும் கவனங்க பேசும் வார்த்தைகளில் நிதானம் தேவை இந்த மாதத்தில் கணவன் மனைவிக்குள் ஈகோ கிளாஷ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதனால் ஒருவருக்கொருவர் குடும்பமானவரைக்கும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க கூடுமானவரைக்கும் குடும்பத்தாருடைய மனநிலை மற்றும் அவர்களுடைய வயதின் காரணமாக கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளை பிள்ளைகளின் நலனை கருத்தில் கொண்டு இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியங்கள் இத்தருணங்களை பொறுத்தவரைக்கும் காதலித்து கொண்டிருக்கும் உற்சகராசனை இந்த மாசி மாதத்தில் காதலில் தெளிவு வரும் சிலருக்கு உறவில் முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலை சிலருக்கு வர இருக்குதுங்க உறவில் இத்தருணங்களை பொறுத்தவரைக்கும் காதலித்து கொண்டிருப்பவர்கள் திருமணம் செய்யக்கூடிய அளவிற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இருவீட்டாரின் சம்மதத்தை நீங்கள் தாராளமாக நாடலாம் இப்போது அவர்கள் சற்று முரண்டு பிடித்தால் கூடிய விரைவில் உங்களுக்கான நல்ல தகவல் பெற்றோர்களிடமிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் முழுவதுமே ராசி நண்பர்கள் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துங்க அதேபோல் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருக்கும் என்று பார்க்கும்போது விற்சகராசிரியர்களான உங்களுக்கு தலைவலி கண் எரிச்சல் ரத்த அழுத்தம் தூக்கமின்மை கோபம் அதிகரிப்பதால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அதனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க அது மட்டும் இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் சிறிது நேரம் நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க தியானம் செய்வது மிக மிக அவசியம் அதேபோல் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரம் உற்சாகம் சில நேரம் மனச்சோர்வு ஏற்படும் ஆன்மீக வழியில் சென்ற மன அமைதி கிடைக்குங்க முடிவுகள்ல தெளிவு வரும் கோவில் வழிபாடு உங்களுக்குள் ஒரு நல்ல சக்தியையும் சிந்தனையையும் ஒரு வாக்கும் அதே போல் விருச்சகராசி நண்பர்களை பொறுத்தவரை இத மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர் அல்லது சிவப்பு நிற மலர் சாற்றி முருகப்பெருமானை வழிபடுங்க என நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்